வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ மழைக்காலம் ஆரம்பித்த மாதிரி தெரியுது.
இன்னைக்கு தோசை, வெங்காய சட்னி, கார சட்னி, பொடி, முட்டை தோசை இருக்குது. முட்டை வேணுன்றாங்க சாப்பிடலாம்.
சட்னியை காட்டு.
சட்னியை காட்டுங்க, வெங்காய சட்னி.
கார சட்னி, மிளகா பொடி காட்டு.
பொடி தான் எல்லாருக்கும் தெரியும்.
இந்த பொடி தெரியும், ஸ்ரீலங்கால எல்லாம் வித்தியாசமாக தெரியவே தெரியாது. பொடி இங்கே யாருமே சாப்பிட மாட்டாங்க, தெரியல.
இட்லி பொடி தெரியாதா?
பொடினா இட்லி பொடினா என்னன்னே தெரியாது.
ஸ்ரீலங்கால தெரியும்.
அன்னைக்கு ஞாபகம், அன்னைக்கு வந்தார் ஒருத்தர், ஒரு அந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து
கெங்குனூர் இப்ப
ஆமாம்,
அவர் என்ன சொன்னார், சாப்பிட்டு அப்படியே அதிசயமாக பார்த்தார்ல அவர், இதை என்னது இது அப்படின்ட்டு.
யூஸ் பண்ண மாட்டாங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணதே கிடையாதுங்க.
தோசையும் கார சட்னியும்.
எல்லா இடத்துலையும் தேங்காய் எண்ணெய் தான் கிடைக்கும். ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் தான் கிடைக்கும்.
சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் அப்படியே தோட்டத்துக்கு போயிட்டோம். நம்ம பைத்தங்காய்
கேட்டு பார்த்தீங்களா எப்படி?
ஆமாம், இதான் வந்து
போட்டிருக்கிறோம்ல, அந்த தோட்டத்துக்கு விதை போட்டு கொஞ்ச நாள்
இது வந்து
லேட்டஸ்ட் டெக்னாலஜி கேட்டு.
ஆயிடுச்சு. இப்போ நல்லா முளைச்சி வந்திருக்குது.
இது மிருகங்க, மாடு ஏதாவது உள்ள வராம நம்ம மனுஷங்கெல்லாம் இதை தூக்கி போட்டு கிளம்பிடுவாங்க.
கேட்டு பாருங்கள், நான் எப்படி திறக்கிறேன். இது மனுஷங்களுக்காக போடல, மிருகங்க மாடு ஆடெல்லாம் உள்ளே பூந்துடக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு போட்டிருக்குறாங்க.
மாடு வந்தா ஃபுல்லா நாசம் பண்ணிடும். அதுக்காக தான் சரி நான் உள்ள வரேன்.
நீங்கள் நினைக்கலாம் இது ஒரு பாதுகாப்பாக, இது ஒரு கேட்டான்னு.
மக்களே,
இது மனுஷங்களுக்கு இல்லை, மிருகங்களுக்கு தான்.
காரமணி தோட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துருவோம்.
இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு.
நல்லா வளர்ந்துருக்குது பாருங்க.
நல்லா வளர்ந்துருக்குது, வரிசையாக தெரியுது பாருங்கள்.
இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது, வரிசையா இருக்குது. எல்லாத்துக்கும் நூல் கட்டி இருக்குது.
சில தப்பு கண்ணெல்லாம் கூட மாற்றி நட்டுருக்குறாங்க. முளைக்காத விதைகளுக்கு இன்னொரு விதையை போட்டு
எத்தனை நாள் ஆகும் பூ வருது?
ஸ்டான்லி, இப்போ பூ வர எவ்வளோ நாள் ஸ்டான்லினா?
முளைக்க வச்சுருக்குறாங்க. அதனால ஒரு சில இடத்துல நல்லா வளர்ந்துருக்கும், ஒரு சில இடத்துல கம்மியாக இருக்கும்.
3ஆம் மாதம் 28ஆம் தேதியா?
வெயில் எப்படி அடிக்குது பாருங்கள்.
அப்போ
மணி 1:30 2 ஆனால் மழை இருட்டிட்டு நல்லா மழை பெய்யுது.
இல்லை, இப்போ 20, இப்போ இன்னைக்கு என்ன,
காலையிலலாம் வெயில் அடிக்குது. இது ஒரு விதத்தில் நமக்கு நல்லது தான், வேலை கெட்டு போகாமல் இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு மாதம், ஒரு மாதம் அது போட்டுது.
காலையிலலாம் நல்லா வேலை நடக்கும். கரெக்டாக வேலை முடிகிற டைமில் மழை வர்றது நல்லது தான். நம்ம கொழுந்து மலைக்கு மழை அவ்வளோ அவசியம்.
நடுவில் ஒன்று ஒன்று முளைக்கிற பற்றியா?
நல்லா வளர்ந்துருக்குது.
அதே மாதிரி இந்த காய்கறி தோட்டத்துக்கும் அவசியம்தான் மழை. இந்த விதை போட்டு கரெக்டாக ஒரு மாதம் ஆகுது.
இப்போ வரைக்கும் பிரச்சனை ஒன்றும் இல்லை.
எவ்வளோ தூரம் செடி வளர்ந்துருக்குது பாருங்கள்.
நேற்று தான் புல் வெட்டினாங்க, அதுக்குள்ளே திருப்பி முளைச்சிச்சு பாரு.
ஆமா, மழை வருது இல்லை, டக்கு டக்குன்னு வந்துடும்.
கொடி பிடிச்சி ஏறுறதுக்கு நூல் கட்டியிருக்கிறாங்க பாருங்கள், சணல்
இது மட்டும் இவ்வளோ ஹைட்டா வந்துருக்குது பாத்தீங்களா?
ஒவ்வொரு கொடியில் பாரு.
கயிறு.
அங்கேயும் இருக்கா?
இந்த சைட் பாரு, நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு பாரு. இந்த சைட் பாரு, எல்லாம் ஒரே டைம், ஒரே டைம் தான்.
ஒரே நேரத்துல தான் போட்டிருக்காங்க. அவங்க மட்டும் பிக்கப் ஆயிட்டாங்க நல்லா.
நல்லா வந்துச்சு பாரு. இது ஆ
இப்படி பாத்தீங்கன்னா பாருங்க, ஃபுல்லா நல்லா முளைச்சது தெரியுது. இது வந்து ஒரு ஒரு விதை அடியில ஆழத்துக்கு போயிருக்கும் போல ஒண்ணு நல்லா வந்திருக்கும், ஃபாஸ்டா வந்திருக்கு.
இந்த சைடு அப்படியே இருக்குது, இன்னும் கிளியர் பண்ணல.
நேத்து எவ்வளவு பெரிய மழை வந்துச்சு
இதை கிளியர் பண்ணி தான் சார் நாங்கள் பேஷன் போட போகிறோம். இந்த இதெல்லாம் கிளியர் பண்ணி அப்படின்னு அதுக்கு இதுக்கு கம்பியை கட்டி ஒவ்வொரு தூணுக்கும் பேஷன் போட போகிறோம்.
இந்த இடத்த. பேஷன் கொடி.
பேஷன் கொடி ஒரு 200 கொடிகிட்ட வந்திருக்கு.
ம்
அதை தான் போடணும். இந்த இடத்த ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு
ம்
பேஷன் கொடி போடணும்.
ம்
ஸ்டான்லி அங்கே ஒளிஞ்சிருந்து பார்க்குறாரு பாருங்க.
நேத்து எப்படி பெரிய மழை பெஞ்சுது, இப்ப பாருங்க வெயில் எப்படி கிளியரா இருக்குது.
நேற்று ஆமாம் சரியான மழை பாருங்க.
வாங்க.
இன்னைக்கு 2 மணிக்கு முன்னுக்கு இருக்கு.
ஆமா,
இன்னைக்கு தான் சீக்கிரம் என்ன ஸ்டான்லி எத்தனை மணிக்கு ஒரு மழை வரும் இன்னைக்கு?
சரியா 2 மணி.
2 மணிக்கு வரும். பார்ப்போம். ஸ்டான்லி 2 மணின்னு சொல்கிறாரு. மக்களை நான் சொல்கிறேன், ஸ்டான்லி கரெக்டாக சொன்னாரா இல்லைன்றதை நாங்கள் சொல்கிறோம்.
2 மணி. ஆனா நேத்து அந்த மாதிரி டைம் ஆனாலே இருட்டிட்டு வருது.
ஆனால் இன்னைக்கு வெயில் சரியான சுள்ளுன்னு அடிக்குது பாரு.
3:30க்கு தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆனால் ஸ்கை எவ்வளோ கிளியர், அந்த சைடில் இந்த சைடில் க்ளவுட்ஸ் இருக்குது. மற்றபடி எவ்வளோ இந்த சைட்லாம் பாருங்க, தான் க்ளவுட்ஸ் இருக்குது. இவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்க. இந்த சைட்லாம் பாருங்கள், ப்ளூ ஸ்கை.
அங்கே பார்த்துட்டு அப்படியே வீட்டு தோட்டத்துக்கு வந்தாச்சு.
நிறைய பூச்சி வருது இப்போ மழைனால. இங்க பாருங்க, கேபேஜ் ஃபுல்லா போயிடுச்சு. இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படியே கூடு கட்டி இருக்குது எல்லாம். புழு வந்து ஃபுல்லா கூடு கட்டி எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாமா?
சும்மா எடுத்துட வேண்டியது தான்.
எடுத்துட்டு வேற போடுவோம்.
இன்றைக்கி அடுத்த தரம் போகிறோன்னா கொஞ்சம் மருந்து அடிக்கணுமா, இல்லை ஒன்றும் காப்பாற்ற பேசிக்காக கொஞ்சம் அந்த கெமிக்கல்ஸ் கொஞ்சம் இருக்குது, அந்த புழு வைக்காமல் இருக்கிறதுக்கு.
ம் ம்
அது
அந்த இது அடிக்க சொன்னாங்க ஒரு வீடியோல பார்த்தோம், சிட்ரிக் ஆசிட் தாங்க.
அதுதான். அது என்ன எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு தெரியாது. ஆனால் அது வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அது வேணா பார்க்கலாம். அரிசி தண்ணி தானே சொன்னாங்க.
ஒன்றும் அடிக்காமல் இருக்கிறதுக்கு அதை பேசாமல் அடித்து பார்க்கலாம் நம்ம.
ரம்புட்டான்ல பூ வந்திருக்குது. ஆனா இது வேஸ்ட்.
ஆனால் இது வேஸ்ட், கருகிரும்.
பூ வருதுதான் பேரு, காய் வரும், பழம் வராது.
இந்த இதெல்லாம் அப்படியே கருகிரும் பாருங்க. அது இதை இந்த அடுத்த மாதம் காட்டுவோம். நான் அதை அடுத்த மாதம் காட்டுறதை பார்த்தா தெரியும் எப்படி கருகிருச்சு அப்படின்ட்டு.
பூஸ் இங்க பாருங்க, என்ன புதுசா இது என்னன்னு பாக்குறீங்களா? சும்மா ஆனா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது. அத்தை வந்து இது படி பிடிக்கிறதுக்கு இடம் இல்ல, விழுந்துடுறாங்க.
அது வழுக்கும். அந்த மழை பேர் அடிக்கிற மழை வர்றதுனால இது அந்த பாருங்க பாசி பிடிக்குது.
அதனால இத போட்டிருக்கிறோம். இதை புடிச்சிட்டு இப்ப இறங்குறாங்க. இருந்தாலும் கூட ஒரு ஆள் வருவோம். அன்னைக்கு ஒரு நாள் அந்த சின்ன படியில வழுக்கி விழுந்துட்டாங்க. அதனால இதை போட்டிருக்கிறோம். அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அவங்க தடுமாறுறாங்க சில நேரத்துல. ஆனா ஃபாஸ்டா நடக்கணும்னு பாக்குறாங்க. வாங்க அங்க போய் இது இருக்குதா பாக்கலாம். காராமணி அன்னைக்கு எடுத்ததோட இல்ல.
ஹாராமணி இங்கேருந்து எனக்கு ஒன்று தெரியுது. நான் மேல் பக்கம் போகுது பாரு.
அதான் பெருசா இருக்கு. ம்,
அப்போ எடு.
எடுத்துறவா? ஒண்ணுதான் அது.
அது ரெண்டு இருக்குது, இந்த இடத்துல ரெண்டு இருக்குது.
இதான் இங்க ஒண்ணு இருக்கு.
அதான் சொல்கிறேன், அது ஒன்று மேலே ஒன்று போகுது, மேலே ஒன்று போகுது பாரு.
ஆ ஆ உடைக்கவே முடியல, பிஞ்சிச்சு பாரு.
அப்படி இருக்காது. ஆ ரைட். யாரும் முட்டிச்சா?
இல்ல இல்ல பெருசுதான்
ம்
இது. அன்னைக்கு அந்த கிளிசிரியா இலையெல்லாம் வெட்டி விட சொன்னாங்க, அதனால இப்படி சிக்கிட்டு இருக்கு.
ம் ம் இந்த இங்கெல்லாம் இருக்கு, இந்த இங்கெல்லாம் இருக்கு பாரு. இந்த அங்கே அடுத்த மரம்.
குச்சி காலில் மாட்டு. அப்படி போயிடுவோமா?
ம்
போக வழி இருக்கா?
இங்கே அடியில் இருக்கு பாருங்க.
இந்த இங்க
ம்
இது ரெண்டும் எடுக்கலாமா?
இருக்கலாம் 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 எடுக்கலாம் எடுக்கலாம்.
அந்த கீழே இருக்கிறது ரெண்டு
அதான் முதல்ல எடுக்கல நீ அதை.
இங்கே ஒன்று இருக்கு. இதெல்லாம் பூச்சி
அது பூச்சி பூச்சி அடிச்சு எடுத்துரு அதை. அது கீழே இருக்கிற ரெண்டு எடு, அது பெருசாக தான் இருக்குது.
எடுத்துடுங்க. இந்த இங்க ரெண்டு இருக்குது, அதையும் எடுத்துறேன்.
ம் அதான். ஆமாம்,
எல்லாம் அந்த கொடியை வெட்டி அந்த கிளிசீரியா வெட்டினாங்க, அது எல்லாம் சோர்ந்து போயிடுச்சு. அப்படியே இருந்திருக்கலாம் போல.
அது கிளிசிராவில் கொடி ஏறி இருக்கலாம். நான் அதை டிஸ்டர்ப் பண்ணனா அது உடஞ்சிருச்சு. அது
அதான் அதான் இப்படி போறதுக்கு வழி வந்து எனக்கு. ஆமா
அது ஏன் காரமணி மாதிரி இப்படி ஆட்டி ஆட்டி காட்டுவேன்?
நல்லா இருக்கும் அது. வேற எங்க பைத்தங்காவை எடுத்தாச்சு. பாவக்காய்
பாவக்காய் தான் இருக்கு.
இங்க பாருங்க, இது முத்திடுச்சு, எடுத்துடலாம்.
ம் ஒரு காயத்தை என்ன பண்ண போகிறோம்? சரி,
சும்மா எடுத்து பார்த்துலாம் பழுத்துரும்.
அது பழுக்கலை, அது முத்தலை. இந்த சின்னதாக தான் இருக்குது.
சின்ன பாவக்காய்.
அந்த காலிஃப்ளவர்லாம் போச்சு.
காலிஃப்ளவர் பீட்ரூட் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
பீட்ரூட் இப்போ டைம் இல்லை, இன்னும் டைம் இருக்குது அதுக்கு. பீட்ரூட் கடைசியாக தானே வச்சோம்.
ம், இங்க பாருங்க கேரட் வருது. இதெல்லாம் கேரட் தான். இது இது அங்க இருக்குது, அங்க. இது பாருங்க சக்கரவர்த்தி கீரை. இந்த பிங்க்கு கிரீன் கலந்து வரும்.
ம்
இது ரொம்ப நல்ல கீரை இது.
சிலோன் பசலி பாரு, இது அப்படியே இங்கே தான் நல்லா வந்துட்டு இருந்துச்சு, அப்படியே போயிடுச்சு பாரு குத்து பசலி.
கொத்து பசலை. அது எங்க பார்த்தாலும் வளரும் நல்லா.
இது ரொம்ப குளிர்ச்சி, உடம்புக்கு நல்லது. அவ்வளோதான். இன்னைக்கு அறுவடை வந்து இதுவும் இதுவும் பீன்ஸ் எடுக்கலான்னு போனோம், இன்னும் காய் வரலையாம். இன்னைக்கு வந்து நம்ம வார் பற்றி சில பேர் கேட்டு இருந்தீங்கல்ல, ஸ்ரீலங்காவில் முன்னாடி வார் நடந்தப்போ எப்படி இருந்தீங்க, என்ன நடந்துச்சுன்னு. அதை பற்றி எனக்கு தெரியாது. அத்தை அதான் அப்போது இங்கே இருந்தாங்க, அவங்க கிளியராக சொல்லுவாங்க. கேட்கலாமா? சொல்லுங்க.
83ல் ரயட்ஸ் வந்துச்சு.
ஆ.
ரயட்ஸ் வந்த நேரம் நாங்கெல்லாம் வெள்ளவத்தையில் இருந்தோம்.
ம்.
ரைட்ஸ்னா என்ன? ரைட்ஸ்னா என்னன்னு சொல்லுங்க. அது
ரயட்ஸ்னா கலவரம்.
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 கலவரம்ன்றது வந்துச்சு.
இனக்கலவரம்.
இனக்கலவரம் வந்துச்சுது. அப்போ நாங்கள் வெள்ளவத்தையில் கலவரத்துக்கு ஒரு அது அன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, கலவரத்துக்கு முந்தின நாள் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் ரெண்டு பேரும் ஹட்டன்ற ஒரு இடத்துல மீட்டிங், சர்ச் மீட்டிங்க்கு நடத்துறதுக்காக போனோம்.
ம். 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 ம்.
நடத்திட்டு நைட்டே வந்துட்டோம்.
ம்.
ஏன்னா பிள்ளைங்க வீட்டில் இருக்கிறபடியால் நைட்டே வந்துட்டோம்.
ம்.
வரும்போதே சொன்னாங்க, டாக்ஸியில் ஏறும்போது அந்த வேல் ஃபெஸ்டிவல் நடக்குது இங்கே, அந்த ரோட்டில் போனோம்னா ஜனம் நெருக்க கூட, அதனால் அந்த பாதையில் போவேனான்ட்டு போகிறோம்.
ம்.
வெளியில் கல் அடிக்கிறாங்க.
ம்.
இந்த டாக்ஸியில் வர ரோட்டுக்குள்ளே கல் அடிச்சது. ஆனால் எங்களுக்கு படலை. ஆனால் நாங்கள் எங்களுக்கு டாக்ஸி டிரைவர் கொண்டாந்து வீட்டில் விட்டுட்டு போயிட்டு எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
ம்.
அடுத்த நாள் காலையில் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு சொல்லி நாங்கள் நானும் மாமாவும் ரெடி பண்ணுறோம் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு.
ம்.
பார்த்தா இந்த எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கால் பண்ணுறாங்க, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க, நாட்டில் ரொம்ப டென்ஷனாக இருக்குது, ரோட்டில் பஸ் எல்லாம் அடிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் கலவரமாக இருக்குது, அதனால் பிள்ளைங்களை அனுப்பாதீங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
ரைட், அதனால் பிள்ளைங்களை அனுப்பலை. நாங்கள் வீட்டுக்குள்ளே எல்லாரும் இருக்கிறோம். இப்போ அப்புறம் மாமா வந்து பைபிள் ஸ்டடி போயிட்டு வர்றாங்க. காலையில் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் பைபிள் ஸ்டடி போயிட்டு வர்றோம். அவங்களும் வந்து சொன்னாங்க, கர்ஃபியூ போட போகிறாங்க, ஊரடங்கு சட்டம் போட போகிறாங்க, அதனால நான் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன், சுகர் அதெல்லாம் எமர்ஜென்சி திங்ஸ் வேணுன்றதுக்காக நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
நான் சொல்லி வாங்கி வச்சுட்டு எல்லோரும் வீட்டில் இருக்கோம். போஸ்ட்மேன் வரான்.
ம்.
போஸ்ட்மேன் வந்து சொல்கிறான், என்ன நீங்கள் இந்த வீட்டிலே இருக்கிறீங்க, எல்லாரும் ஓடி ஓடி போகிறாங்க, நீங்கள் மாத்திரம் இந்த வீட்டில் இருக்கீங்க, வெளியே வராதிங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
இப்போ எங்களுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல, வெளியே போகிறதான்னு தெரியல, வீட்டுக்குள்ளே இருக்கிறதான்னு தெரியல.
ம்.
வெளியில் வந்து கலவரம், அவன் வராதேன்னு சொல்லிகிட்டே போயிட்டான் போஸ்ட்மேன்.
போஸ்ட்மேன் சொல்லிட்டு போயிட்டாரு.
போஸ்ட்மேன் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ என்ன செய்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல.
ம்.
அப்போ நாங்கள் எல்லோரும் வீட்டில் இருக்கோம். எதிர் வீட்டில் இருந்த ஃபேமிலி, அவர் வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டார்.
ம்.
அவர் ஒரு ஜிஏ, ஜிஏன்னா நம்ம இந்தியாவில் கலெக்டர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி போஸ்ட் அவர்.
ம். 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 கலெக்டர். ம்.
அவருக்கு 2 பிள்ளைங்க. அவரோட மாமியார் வந்து இங்கிலாந்துலேருந்து அன்னைக்கு தான் வந்து இறங்கியிருக்காங்க காலையில் 4 மணிக்கு.
ஐயோ. ம்.
அவங்க நான் ஒய்ஃபு, 2 பிள்ளைங்க, மாமியார்.
ம்.
அவர் ஃபோன் பண்ணுறாரு எங்களுக்கு அந்த கலவரத்தில்.
ம்.
நான் ஆஃபீஸில் இருக்கிறேன், எனக்கு வர முடியாது, வழியெல்லாம் காரெல்லாம் எரியுது, எப்படியாவது என் குடும்பத்தையும் நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கே கூட்டிகிட்டு போயிருங்க, பின்னால் நம்ம அதை பற்றி பேசிக்குவோம், என் பிள்ளைகள்லாம் சேஃபாக இருக்கணும், என் மாமியார் வேறு இப்போ தான் வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது இப்போ அது அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களுக்கு சொன்னார்.
ம். ம். ம்.
அப்போ நாங்கள் போய் அவங்களையும் கூட்டிட்டு, அவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணுக்கு 3 வயசு, பையனுக்கு 1.5 வயசு, சின்ன குழந்தைங்க.
ம். ஐயோ, சின்ன குழந்தை.
அப்போ அதுங்களை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டோம்.
ம்.
அந்த பையனா அழுகிறான் அழுகிறான் அழுகிறான், அப்படி அழுதுகிட்டு இருக்கிறான்.
ம்.
என்ன செய்ய, அதாவது ஒரு பிளாக் அவுட் மாதிரி எங்களுக்கு. என்ன செய்வோம், பிள்ளைங்களை கூட்டிகிட்டு எங்கே போவோம், நம்ம பிள்ளைங்க இல்லாமல் இன்னும் கூட 2 பிள்ளைங்க வேறு வந்து சேர்ந்துருச்சு, அந்த வீடு பொறுப்பும் நம்மக்கிட்ட இருக்குது.
ம். ம்.
என்ன செய்வோம், மாமா உட்காந்து ஜெபம் பண்ணுறாங்க, ரொம்ப பயந்து ஜெபம் பண்ணிட்டு அப்புறம் அங்கே சர்ச்சுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சர்ச்சிலேருந்து நெவில் வந்துட்டார்.
ம்.
வந்து அவரும் எங்களோட.
ம்.
அப்போ சாப்பாடு செஞ்சிட்டேன் எல்லாருக்கும் வீட்டில் சாப்பாடு செஞ்சுட்டு நெவில்கிட்ட சொன்னேன், நம்மெல்லாம் ஜெபம் பண்ணுவோம், நான் நீங்கள் சாப்பிட்ருங்கன்னு.
ம்.
நெவில் அங்கிள் வீட்டில் எங்களோட வந்து இருக்கிறாரு, எங்களுக்கு பயப்படாமல் இருக்கணும் நாங்கன்றதுக்காக.
ம். அவர் ஒரு பாஸ்டர்.
அப்போ ஆமாம், அவர் பாஸ்டர்.
ம்.
வீட்டில் அவருக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன்.
இப்போ தான் ஒரு சர்ச்சோட சீஃப். அந்த காலத்து சும்மா பாஸ்டர் அவர், இப்போ வந்து சர்ச்சோட சீஃப் பாஸ்டர் அவர் தான்.
ம்.
சீனியர் பாஸ்டர்.
ம்.
அப்போ பாஸ்டர் கூட இல்லை, ட்ரெயினி.
ட்ரெயினி.
ம்.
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 அப்போ நெவில் பிரதர் வந்து எங்களோட கூட இருக்கிறாரு. அப்போ நாங்கெல்லாம் உட்காந்துருக்கோம்.
அவர் வந்து ஒரு சிங்களீஸ் பர்சன் அவர்.
ம். ம்.
அப்போ நாங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காந்துருக்கோம். அது அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு, சாப்பாடு பிளேட்டில் தான் போட்டோம், அவருக்கு வாயில் கூட எடுத்து வைக்கல.
ம். ம். ம்.
ஒரே சத்தம், பயங்கரமான சத்தம்.
ம்.
பின்னால் முன்னால் எல்லாம் இடிக்கிறாங்க கதவெல்லாம். முன்பக்கம் இருந்துட்டு கதவை எப்போதும் முன்னால் பேட்லாக் போட்டு வச்சுருப்போம் நாங்கள்.
ம்.
அதனால பேட்லாக் நினச்சிக்கிட்டாங்க வீட்டில் ஆள் இல்லைன்ட்டு. பின்பக்கம் வந்து பின் கதவு, கிச்சன் கதவு, கிச்சன் கதவை போட்டு ஒட்ட ஒட்டன்னு உடைக்கிறாங்க.
ம். ம்.
எங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. இப்போ பிள்ளைங்களை எல்லாம் வச்சுட்டு எங்கே போகிறதுன்னு எல்லாரும் போய் பாத்ரூம்குள்ளே ஒளிஞ்சிருந்தோம். 16 பேர் இருந்தோம் பாத்ரூமில்.
ம்.
16 பேர். நெவில் அங்கிள் தான் முன்னால்.
கதவு உடைச்சிட்டாங்க.
இப்போ வந்து பின்பக்கம் வந்து கதவு இடிக்கிறாங்க.
ம்.
இடித்து தடார் தடார்னு அடிக்கிறாங்க கதவு. ஜன்னல்லாம் கிளாஸ் டோரு அதெல்லாம் உடைக்கிறாங்க. கிரில்லு இருந்தபடியால் டப்புன்னு உள்ளே வர முடியல அவங்களால.
ம்.
ஆனால் கிளாஸ் எல்லாம் உடைச்சிட்டாங்க. கண்ணில் ஜன்னல் இருந்தது. உள்ளுக்கு வந்துட்டாங்க. இப்போ உள்ளுக்கு வந்து எல்லா இடத்துலையும் ஓடுறாங்க. நாங்கள் இப்போ எல்லாரும் ஓடி போய் பாத்ரூமில் பூந்துட்டோம். 13 14 பேர் பாத்ரூமில் இருக்கிறோம்.
ம்.
நெவில் அங்கிள் வாசலில் இருக்கார். அப்புறம்
வாசல்னா பாத்ரூம்ல எங்கே உள்ள உள்ள திறந்து அவர் தான் ஃபஸ்ட்டு.
அவர் தான் பாத்ரூமை திறந்து அவர் தான் முன்னால் இருப்பார்.
ம்.
அவர் நிற்கிறாரு. அப்புறம் இவங்க எல்லாம் எல்லாம் தேடுறாங்க, எல்லா இடத்தையும் தேடுறாங்க. அப்போ வந்து நம்ம எஸ்டேட்டோட, இந்த எஸ்டேட்டோட கன் வந்து ரினியூ பண்ணுறதுக்காக மாமா லைசன்ஸை ரினியூ பண்ணுறதுக்காக கொழும்புக்கு கொண்டு வந்து கன்னை காட்டணும் அவங்களுக்கு. அதுக்காக கொண்டு வந்து அந்த கன்னை வச்சுருந்தாங்க. அந்த கன்னையும் தூக்கிட்டாங்க.
பாரு இங்கே ஒரு கன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கன்னையும் தூக்கிட்டாங்க. வீட்டில் இருக்க சாமான் சொல்லிட்டு எல்லாம் எடுத்துட்டாங்க. எடுக்க முடியாத பெரிய பெரிய சாமான்கள் எல்லாம் குவிச்சு வச்சுட்டாங்க ஒரு இடத்துல. கட்டில், மெத்தை, பீரோ, அது இதெல்லாத்தையும் ஒரு இடத்துல குவிச்சு வச்சுட்டு இதை பற்ற வைக்கணும். எங்கே போகிறது பெட்ரோலுக்கு, இல்லை கெரசின் ஊற்றணும். நம்ம வீட்டில் கேஸ் அடுப்பு, அதனால் அவங்களுக்கு கிடைக்கல. அப்போ அது அந்த நேரம் நெவில் அங்கிள் வெளியே வந்திருக்காரு. நெவில் அங்கிள் வெளியே வந்த உடனே நெவில் கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த வீட்டை நாங்கள் கொளுத்த, இந்த வீட்டில் போர்டிங் இருக்கிறேன், என் திங்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது, நீங்கள் இப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இப்போ அவங்க சொன்னாங்கன்னா, பரவாயில்ல உனக்கு டைம் கொடுக்குறோம், நாங்கள் அப்போ போய் வெளியே போய் நெருப்பட்டி எடுத்துகிட்டு வர, நெருப்பு எடுத்துகிட்டு வர போகிறோம், நீ அதுக்குள்ளே உன் சாமான்லாம் தூக்கிட்டு ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி அவருக்கு டைம் கொடுத்துட்டு ஓடிட்டாங்க. ஆனால் அதில் என்னென்னா கடவுளோட ஒரு பெரிய கருணை, எங்களை காப்பாற்றின கருணை என்னென்னா, வெளியில் இவங்க என்ன பண்ணாங்க, வெளியில் இருந்த நம்ம பைக்கு, காரு எல்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் அதில் இருந்த பெட்ரோலை ஊற்றி அது மேலே போட்டு பற்ற வச்சுட்டாங்க.
காரு
அவங்களுக்கு அந்த பற்ற வச்சதுலேருந்து ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து போடணும்னு நினைப்பு வரல, இவங்க நெருப்பட்டி தேடிட்டு ஓடுறாங்க. அந்த நேரத்தில் கடவுள் எங்களை காப்பாற்றி வெளியில் கொண்டு வந்துட்டார். பிள்ளைகளோடு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். எங்கே போகிறதுன்னு தெரியல. அப்போ பக்கத்தில் ஒரு நமக்கு தெரிஞ்சவங்க
முஸ்லீம் வீடு, ரோஷான் வீட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு போனோம். அங்கேருந்து அல்ஃபிரட் சிந்தியா வீட்டுக்கு போனோம்.
ஆமாம். அப்போ நாங்கள் வெளியே போயிருக்க நேரம் பக்கத்தில் முஸ்லீம் வீடு, அதுனா ரொம்ப பக்கம், நம்ம வீட்டுக்கு அடுத்த வீடு, அதில் சேஃப் மாதிரி எங்களுக்கு தெரியல.
அடுத்த வீடு.
அப்போ நாங்கள் பேசிக்கிட்டு இருக்க நேரமே அந்த
இல்லை இல்லை, அவங்க கூப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்கார வச்சுருந்தாங்க வீட்டில்.
அந்த நேரமே அவங்க பக்கத்தில் இருந்த நமக்கு தெரிஞ்சவங்க எப்போதும் நம்ம வீட்டில் இருந்தால் ஃபோன் பண்ண வருவாங்க. அந்த காலத்தில் ஃபோனெல்லாம் இப்படி நம்ம வச்சுருக்க மாதிரி ஃபோன் கிடையாது. அந்த ஃபோன் பண்ணுறதுக்காக நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதில் நல்லா பழகிட்டாங்க. அந்த டிரைவர் எங்களை பார்த்துட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு அவர் ஒரு சிங்கள அருமையாக எங்களை வந்து பாதுகாத்தார். அந்த நேரம் கூட்டிகிட்டு போய் அந்த வீட்டில் வச்சுட்டார். ஆனால் பார்க்குறோம் வீடெல்லாம் சுற்றி வர வெடிக்குது, கேஸ் சிலிண்டர்ஸ் எல்லாம் வெடிக்குது, என்னென்னமோ ஒரு புகை அப்படியே மண்டி போய் எல்லாரும் சுவாசிக்கிற மூக்கெல்லாம் கறி, அப்படியே பிள்ளைங்களா பதறி போய் அப்படியே நடுக்கம் தானே. இதெல்லாம் மாதிரி லைஃப்பில் யாருமே பார்த்தது கிடையாது. ரொம்ப பயந்து போய் பதறி போய் பிள்ளைங்கெல்லாம் அழுகுதுங்க. எல்லாரையும் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். பார்த்தா பின் வீட்டில் அடிக்கிறாங்க, கத்துறாங்க. எங்களுக்கு என்ன செய்யுது? இந்த பையன் வாசல்லையே உட்காந்துருந்தான், அந்த டிரைவர் வாசல்லையே உட்காந்து வந்தாங்களா எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எங்களெல்லாம் உள்ள ரூம்குள்ளே கொண்டு வச்சுட்டாங்க. வந்தோடனே இது என் வீடு, நான் இந்த வீட்டில் தான் இருக்கிறேன், நீங்கள் இங்கே ஒன்றும் செய்யாதீங்க அப்படின்னு போயிட்டாங்க. ஓடி போய் வெளியே போயிட்டாங்க. போயிட்டு அப்படியே அவங்க போயிட்டாங்க. அப்புறம் ஒரு நாள் அங்கே இருந்தோம்.
அந்த இடத்துல.
அந்த கலெக்டர் ஃபேமிலியும் உங்க கூட தான் இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்களும் கூட எல்லாரும் ஒன்றா இருந்தோம். அப்புறம் இப்போ அடுத்த நாள் வந்து சொன்னாங்க,
ஒரு நாள் இருக்குல்ல, ஒரு 3 ஹவர்ஸ் கழிச்சு அந்த கலெக்டர் அந்த செக்யூரிட்டி வந்து ஆளை கூப்பிட்டு போயிட்டாரு. அவங்க ஆண்டி நம்மளே நம்ம சர்ச்சுக்கு போயிட்டோம்.
அவர் நம்மளும் அதான் சொல்கிறேன்.
அவங்கள வந்து அவங்க கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஆமாம், என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் அங்கே இருந்தோம். இருக்கிற நேரம் நாங்கள் டிசைட் பண்ணோம் சர்ச்சுக்கு போயிடுவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அதில் கலெக்டர் என்ன பண்ணார், எப்படியோ கஷ்டப்பட்டு வந்து அவருக்கு கலெக்டர்னா கொஞ்சம் பவர் கூட தானே, செக்யூரிட்டியோட வந்து தன் குடும்பத்தை கூட்டிகிட்டு போயிட்டார்.
செக்யூரிட்டி வந்தார் அவர்.
இப்போ நாங்கள் வந்து சர்ச்சுக்கு போகிறோம்னு சொல்லிட்டோம் அவர்கிட்ட. அதனால் சர்ச்சுக்கு போயிட்டு நாங்கள் சர்ச்சுக்கு போகிறதுக்கு அடுத்த நாள் ரெடி.
ம்
வெளியில் வந்து பார்த்தா போலீஸ் நிற்கிது, அடிப்பட்ட ஆளுகளை கொண்டுக்கிட்டு போகிறாங்க, பயங்கரமாக இருக்குது. இந்த பிள்ளைங்க வரமாட்டேன்னு நிற்கிதுங்க வெளியில். கஷ்டப்பட்டு இப்போ சர்ச்சுக்கு போகும்போது சர்ச்சுக்கு போக முடியாது அப்படின்ட்டாங்க இந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸ். எங்களை கொண்டு போய் நேராக ஒரு முகாமில் கொண்டு போய் விட்டாங்க. அகதிகள் முகாம்னு ஒன்று செட் ஆகிட்டு ஒரு ஸ்கூல், ஹிந்து காலேஜ்,
ம்
இந்து காலேஜ் பம்பலப்பிட்டி.
பம்பலப்பிட்டியில் ஹிந்து காலேஜ்னு ஒரு இடம் இருக்குது, ஹிந்து காலேஜ்னு ஒன்று இருக்குது. அதில் கொண்டு போய் எல்லாரையும் டம்ப் பண்ணிட்டாங்க. நீங்கள் எங்கேயுமே போகக்கூடாது, இதுதான் சேஃபான பிளேஸ், இங்கே தான் இருக்கணும் நீங்கள்.
ம். இப்போ எல்லாரும் ஸ்கூலில் போய் அங்கே இருக்கிறாங்க பாதுகாப்பாக. இதுக்கப்புறம் அங்கே இன்னொரு டேஞ்சரான விஷயம்லாம் நடந்துருக்குது. அதை தப்பிச்சு அதுக்கப்புறம் எப்படி இந்தியாவுக்கு போய் சேர்ந்தாங்கன்றது அப்புறமா சொல்கிறோம். இன்னைக்கு வந்து பேக் பண்ண போகிறேன். என்னோட ஹஸ்பண்ட் ஃப்ரெண்டு வந்து இறந்துட்டாங்கல்ல பாவம், அவங்களுக்கு ஃபியூனரல் சண்டே. அதனால எல்லாரும் அங்கே போகிறாங்க. நான் எங்களால் போக முடியல, இங்கே யாரும் இல்லை. அதனால அவங்க மட்டும் போகிறாங்க. போயிட்டு எல்லாம் முடிச்சிட்டு சண்டே வருவாங்க. சண்டே நைட் அப்படி வருவாங்க. அதனால் ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்கிறேன். எப்போவுமே வந்து ஸ்ரீலங்காவில் ஒயிட் தான் போடுவாங்க எல்லாரும். இந்த ஃபியூனரல்னால் ஒயிட்டு தான். அது போட்டு இதான் இது பண்ணோம். அவங்க ஸ்கூல் ஃப்ளாக் போட போகிறாங்க அவர் மேலே. அதாவது அவர் படித்தது வந்து சென்ட் தாமஸ்னு கொழும்புல இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். அதுதான் பெரிய ஸ்கூல், ஸ்ரீலங்காலேயே பெரிய ஸ்கூல் அது. அந்த ஸ்கூலில் தான் படித்தார் அவர். அதனால என் ஹஸ்பண்டும் அங்கே தான் படித்தாங்க. இவங்கெல்லாம் சின்ன வயசு எல்கேஜிலேருந்து ஃப்ரெண்ட்ஸு. இப்போது பாவம் அவங்க எத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பு. இவர் திடீர்னு இப்படி போயிட்டாருன்னா மனசே தாங்கலை. நைட்டெல்லாம் அவருக்காக ஒரு பாட்டு ஒன்று டெடிகேட் பண்ணியிருந்தாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அதெல்லாம் கேட்டு நைட்டு அழுதுகிட்டே இருந்தார். நானும் சமாதானப்பட்டேன். சரி என்ன பண்ண முடியும், அவர் கடவுள் இந்த நாள் அவர் முடிவு வந்துருச்சு. பாவம் அவருக்காக அவர் ஃபேமிலிக்காக நம்ம ப்ரே தான் பண்ணிடணும், அவ்வளோதான். இப்போ கிளம்ப போகிறாங்க, அதனால நான் எல்லாத்தையும் பேக் பண்ணிகிட்ருக்கேன். போய் நல்லபடியாக முடிச்சுட்டு வரட்டும். எங்களுக்கு போகணுன்னு தான் ஆசை. ஆனால் எங்கள் தோட்டத்தில் யாருமே இல்லையே, அப்படி யாரும் இல்லாமல் போக முடியாது. அதனால தான் நல்லா வந்து எல்லாரும் வந்து இங்கே black pant, white shirt, shoe, டைலாம் போட்டு ரொம்ப அந்த ஒரு கல்யாணத்துக்கு எப்படி கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி அவரை வந்து ரொம்ப மரியாதையாக அனுப்பி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க. அது பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. போய் அவரை பார்க்கணும் கடைசியானே. எங்களுக்கும் கவலை தான். அவர் நல்லா பழகுவார் எங்ககிட்டலாம். சரி, என்ன பண்ணது, போயிட்டு வரட்டும். அதுக்கு தான் ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளோதான்.
என்னோடய ஹஸ்பண்ட் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மணி 1:30 இருக்கும். செம்ம மழை, பெரிய மழை, நல்லா அடித்து ஊற்றுது. எங்கே பார்த்தாலும் தண்ணி. இப்போல்லாம் கரெக்டாக 1:30 மணி 2 மணி மத்தியானத்தில் நல்லா மழை வந்துடுது. எப்படி ஊற்றுது பாருங்கள். நம்ம வீட்டு தோட்டம்லாம் ஃபுல்லாக தண்ணி நல்லா நிரம்பிச்சு, பாத்தியே தெரியாத அளவுக்கு தண்ணி நிரம்பி போச்சு. அவ்வளோ பெரிய மழை பெஞ்சுது. நாளைக்கு முடிஞ்சால் அளந்து பார்க்கலாம் எவ்வளோ மழை பெஞ்சுதுன்னு. இது முன்பக்கம் தோட்டம் பாருங்கள், மண்ணே தெரியல, அந்த அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி. இது என்ன ஆச்சுன்னா, அந்த தண்ணி ஓடுற கான் இருக்கும் பாருங்கள் சைடில், அந்த காவா மாதிரி, அதில் போய் செடி இலை இதெல்லாம் அடைச்சிக்கிச்சு. அது சுத்தம் பண்ணோம். அதுக்குள்ளே பெரிய மழை வந்துடுச்சு. தோட்டத்தில் இருக்கிற எங்கே இருக்கிற செடி கொடி இலையெல்லாம் அதில் போய் சிக்கிக்கிச்சுன்னா தண்ணி போகாது. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் எப்படி ஓடுது தண்ணி. காலையிலலாம் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்குது, ப்ளூவாக இருக்குது, வானம்லாம் கிளியராக. 1:30 மணி 2 ஆகும்போது எங்கேருந்து தான் வருமோ அப்படி இருட்டிட்டு மழையை பாருங்கள் எப்படி ஊற்றுது, ஃபுல்லாக தண்ணி.
தண்ணி பிளாக் ஆயிடுச்சு பாருங்க. மழை வந்து பெரிய மழை. இந்த இடத்துல மழை தண்ணி ஓடுற இடம். இந்த இலை குப்பை காய் எல்லாம் போய் அடைச்சிருக்குது அதில். இந்த பக்கம் பாருங்க, அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடி வருது தண்ணி. அந்த பக்கம் குத்த குத்த இந்த பக்கம் வேகமாக வருது தண்ணி. இங்கே பாருங்க, எல்லாமே மழை தண்ணி. பெரிய மழை பெய்யுது. தண்ணி எப்படி வருது பாருங்க, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக.
அது அப்படியே ஓடுது அந்த பக்கம்.
மணி சாயந்தரம் 5 ஆகுது. பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி இல்லை, அப்படியே ஓடிச்சு எல்லாம் தண்ணியும். மழை நின்று கொஞ்சம் நேரம் ஆகுது. இந்த நாள் இப்படி தான் போச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.